Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தமிழக ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழு பொன்விழா. இளைஞர் பணிக்குழுவின் பேரருட்பணி பாக்கியநாதன் இளைஞர் நல நிதி இளைஞர்களின் கல்வி மற்றும் மருத்துவ தேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அண்மையில் மே இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தமிழ்நாடு ஆயர் பேரவையின் இளைஞர் பணிக்குழு பொன்விழா நிகழ்வுகளில் பதினெட்டு மறைமாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர் இயக்க உறுப்பினர்கள் ஏறக்குறைய அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இளைஞர் பணிக்குழுவின் தலைவர் மேதகு ஆயர் நசரேன் சூசை, தூத்துக்குடி மேனாள் ஆயர் யுவான் அம்புரோஸ் ஆகிய இருவரும் அன்றைய நாள் முழுவதும் அனைத்து நிகழ்வுகளிலும் உடனிருந்து இளைஞர்களை உற்சாகப்படுத்தியது இளைஞர் பணிக்குழுவிற்கு புதிய ஆற்றலை அளித்துள்ளது. மே இருபத்தாறு ஞாயிறு அன்று திருச்சி கருமண்டபம் எஸ்பி எஸ் திருமண மண்டபத்தில் இளைஞர் பணிக்குழுவின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா நிறைவு கொண்டாட்டம் விமரிசையாக நடைபெற்ற வேளையில் அதன் மூன்றாவது அமர்வில் திருச்சி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஆரோக்கியராஜ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் மேதகு முனைவர் நீதிநாதன் தலைமையில் தூத்துக்குடி மறைமாவட்ட மேனாள் ஆயர் யுவான் அம்புரோஸ், இளைஞர் பணிக்குழுவின் தலைவர் மேதகு ஆயர் நசரேன் சூசை, இளைஞர் பணிக்குழுவின் செயலர் அருள்பணி மார்டின் ஜோசப், மேனாள் செயலர் அருள்பணி இராபர்ட் சைமன் மற்றும் அனைத்து மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழுக்களின் செயலர்கள் இணைந்து திருப்பலியில் பங்கேற்ற இளைஞர்களுக்கு இறையாசீர் பெற்றுத்தந்தனர். இளைஞர் பணிக்குழுவை தன் சமூக பங்களிப்பில் உச்சத்தை தொடச் செய்த பேரருட்பணி பாக்கியநாதன் அவர்களின் நினைவாக ஏற்படுத்தப்பட்ட பேரருட்பணி பாக்கியநாதன் இளைஞர் நல நிதி இளைஞர்களின் கல்வி மற்றும் மருத்துவ தேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இவ்விழாவில் தமிழ்நாட்டின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றும் வகையில் ஒயிலாட்டம், கோலாட்டம், பறை, விழிப்புணர்வு பாடல்கள் போன்ற பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. ஐம்பது ஆண்டுகளில் கத்தோலிக்க இளைஞர் இயக்கங்களில் வளர்ந்த இளைஞர்கள், இளம் மாணாக்கர்களில் சாதனையாளர்களை அடையாளம் கண்டு அவர்களை பாராட்டும் விதமாக நம்பிக்கை தூதுவர் விருது ஐம்பது சாதனையாளர்களுக்கு வழங்கப்பட்டது.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.